இருக்கவங்க கொஞ்சம் வழிவிட்டு இல்லைங்க.
கேவிபி அன்புபுர செல்லத்தம்மன் கோயில் மாடு.
ஒரு டைனிங் டேபிள் அந்த மாட்டுக்கு.
மாடுபடி வீரர் வெற்றி பெற்ற சலிக்காம பிடிக்கிறாங்க. அவன் அவனுக்கு சலிக்கவே இல்லை. அமுக்கு அமுக்கு அமுக்குறேன்.
ஒரு கேஸ் அடுப்பு.
உள்ள பயிரெல்லாம் வெளியில ஓடி இருக்காங்க.
ஏன்னா அந்த மாட்டோட உரிமையாளர் இந்த மண்ணுல வந்து என் மாடு அவுத்தே ஆகணும்னாரு. அதனால இந்த மாட்டுக்கு சிறந்த பரிசு ஒரு அது கேஸ் அடுப்பு போட்டிருக்கான். புடிச்சு பாரு.
ஆத்தாடி ஆத்தாடி மாடு வெற்றி பெற்றது தெரியும் எனக்கு.
கட்டிலு
அருமையான மாடு, அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான்.
இந்த மாடு
மதுரை மாவட்டம் திண்டியூர் காளியம்மன் கோயில் மாடு.
ஒரு ஃபேனு.
ஒரு ஃபேனு. அருமையான வீரர், அருமையான கலை விட்டுறாத. சூப்பர் சூப்பர் அழகான தம்பி, அற்புதமான சூப்பர் வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு கண்ணா இருப்பு முகேஷ் பாண்டியன் லாரி சர்வீஸ் மாடு மாடு கைதிப்பா.
விழா கமிட்டி கடைசி மூன்று மாடுகள்.
முனிச்சாலை நாட்டின காப்பம் அருண் மாடுப்பா.
ஒரு கட்டில் அந்த மாட்டுக்கு. அப்பா இந்த பேருக்காடுல இருக்கவங்க கீழே இறங்க. பேருக்காடு சாயுது, அது மேல வேற உட்காந்துருக்கீங்க தம்பி. அந்த மீடியா சைடு ரைட் சைடுல உட்காந்துருக்க.
Ramu S K top boys மாடு ராமுப்பா.
ஒரு கட்டில் அந்த மாட்டுக்கு. ஒரு கட்டில்,
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் ஜெயிச்சிட்டார். பிரதர்ஸ் மாடு.
ஒரு ஃபேனு,
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்ற ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. மதுரை மாவட்டம் கருப்பையரணி மெண்டல் கார நினைவாக எஸ்பி கருப்பு. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஸ்ரீ பாலமுருகன் ஏஜென்சி மாடுப்பா.
ஒரு கட்டில், சுத்துனா சைக்கிள், கட்டிலு சுத்துனா சைக்கிள், சுத்துனா சைக்கிள்,
ஸ்ரீ பாலமுருகன் ஏஜென்சி மாடு. அருமையான மாடு, அருமையான வீரர். காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். வீரரா காயம் நல்ல பூச்சி, நல்ல வீரர்.
சுத்துனா சைக்கிள், கட்டிலு ஒரு சைக்கிள், கட்டிலு ஒரு சைக்கிள், புடிச்சு பாரு.
ஒன்றாத நல்லா அப்படி காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
கட்டிலா சைக்கிளா, கட்டிலா சைக்கிளா, ஒரு கட்டிலும் சைக்கிள் கொடுத்துருப்பா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாட்டுக்கும் சிறப்பு பரிசு உண்டு. மாடு நல்லா தரமா விளாண்டுச்சு.
மாட்டுக்கு ஒரு ஃபேனு, மாட்டுக்கு ஒரு ஃபேனு,
பாலாஜி மாடு கேடி அப்பு புரிஞ்சு.
ஒரு டைனிங் டேபிள்,
ஆத்தாரி சூப்பர் மாடுங்க.
ஒரு டைனிங் டேபிள் கொடுத்துருப்பா அந்த மாட்டுக்கு.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா. முத்துப்பட்டி பேச்சு மாடு.
எப்ப ஒரு கட்டில் வாங்கிக்க,
ரெண்டு பேர்ல விடுங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாட்டுக்கு ஒரு கட்டில் கொடுங்கப்பா.
பெருமஞ்சேரி பிரித்திகா உட்கார்ந்த மாடு. மதுரை மாவட்டம் கோமதிபுரம் Best ஆட்டோ சங்கர் குமாரம்பலம் மாடு.
ஒரு கட்டில்.
சங்கர் குமாரம்பலம் மாடு ஒரு கட்டில்.
புடிச்சு பாரு, தொட்டு பாரு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டை விட அந்த பாப்பா துள்ளி குதிக்குதுங்க. ஆத்தாடியே. பழங்கானத்தை புகழ்பெற்ற பாண்டி மாடு. அத்தனை பேருக்கு வாழ்த்துக்கள்.
ஒரு கட்டில்,
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் கட்டில வாங்கிக்க.
ஒரு கட்டில்.
ஒரு டைனிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ப்ளூ கலர் டி ஷர்ட் மட்டும்தான் நிக்கணும், வேற யாருமே இருக்கக்கூடாது.
இந்த மாட்டுக்கு ஒரு கட்டில்,
பழங்கானத்தை மருந்து உதயா ஊத்துக்குளி கார்த்திக் மாடு பெருமாண்டிப்பா.
ஒரு கட்டில்.
மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார். கட்டில் கீழே பஸ்ல மணிகண்டன் மாடு ஒரு கட்டில்.
ஏய் கட்டையில ஓட்டி வருங்கப்பா.
புரிஞ்சு பார், தொட்டு பார். அருமையான காலை, அருமையான வீரர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் ஜெயிச்சிட்டார். லட்சுமிபுரம் சர்க்கரை கொண்டாட மாடு கெட்ட
கமிட்டி தவிர மற்ற கீழே இருக்கிற பசங்க எல்லாரும் வெளியே போங்க. இந்த மாட்டுக்கு ஒரு கட்டில் கொடுங்கப்பா.
அருமையான மாடு, அருமையான வீரர். வீரர் சூப்பர், காலையும் சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
அந்த மாட்டுக்கு ஒரு கட்டில் கொடுங்கப்பா. இந்த காலைக்கு ஒரு டைனிங் டேபிள்.
சிந்தாமணி சீமை. ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
பேருக்காரில் கீழே தம்பி, பேருக்காரில் உட்காந்து கீழே இறங்கிக்கங்க. நாங்க சொன்னோம்னா கேமரா வழி காமிக்கிறீங்க.
கருப்பு கோயில் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. சுத்தினா நம்மளுக்கு சுத்திடுவாங்களே. அருமையான மாடுங்க, சூப்பர் மாடுங்க. என்ன ஒரு சுத்து கூட சுத்தல.
டைனிங் டேபிள் கொடுத்தவங்கப்பா அந்த மாட்டுக்கு. கட்டில், ஒரு கட்டில்,
அதிகாரி வேங்க சேர்வு சிறப்பு அந்த மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. தல்லாகுளம் தவிட்டு கோனார் மாடுப்பா.
ஒரு கட்டில்.
அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
அப்பதான் மாடு வரும் போல.
அடே பரிசு வாங்கிக்கங்க. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கார பரிசு ஆகிட்டு போங்க. மாட்டுக்கு
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் ஜெயிச்சார். சோனை மாடுப்பா.
இப்ப இந்த பேருக்கார ஏற்கனவே சாஞ்சி இருக்கு, அது மேலே ஏறி ஏறி உட்காருறீங்க.
மாடு
அதுல ஏறி தொங்காதீங்க. முதல்ல உள்ள இருக்கிற வெளியே அவங்க.
மதுரை மாவட்டம்.
ஒரு கட்டில் அந்த மாட்டுக்கு, ஒரு கட்டில்,
அருமையான மாடு, அருமையான வீரர். விட்டுறாது, நல்லா புடி. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். வீரர் வெற்றி பெற்றார்.
ஒரு கட்டில்,
மதுரை மாவட்டம் நிலையூர்.
ஒரு டேபிள் ஃபேனு, ஒரு டேபிள் ஃபேனு,
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு டேபிள் ஃபேனு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அடுத்து வர்ற மாடு மதுரை மாவட்ட ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள். என்னங்க பண்ற? டேய் என்ன பண்ற பின்னாடி?
ஒரு கட்டில் இந்த மாட்டுக்கு,
ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மதுரை மாவட்டம் அவனியாபுரம்.
ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள், சுத்தமா சைக்கிள்,
பசியாபுரம் தானடா, பசியாபுரம். அருமையான மாடு, அருமையான வீரர். மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஒரு டைனிங் டேபிள் அந்த மாட்டுக்கு,
மதுரை மாவட்டம் சோலை அம்பலம் மாடு.
ஒரு கட்டில். இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசு ஒரு கட்டில்.
ஒரு கட்டில்.
மணக்குடி அங்காள பரமேஸ்வரர்
டைனிங் டேபிள் அந்த மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள்.
Maadu வெற்றி பெற்றதுப்பா. சிவகங்கை சீமை காஞ்சிராங்குளம் வெள்ளச்சாமி ஏ கே வி ஒரு கட்டில்.
கட்டில் அந்த மாட்டுக்கு
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டுரு தம்பி, ஒரு ஆள் விட்டுரு தம்பி, விட்டுரு. அவர் நல்லா பிடிச்சாரு, விட்டுரு. அருமையான காலை, அருமையான வீரர், விட்டுரு. அதை நல்லா பிடி. மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் ஜெயிச்சிட்டார்.
ஒரு கட்டில் கொடுத்துருப்பா அந்த மாட்டுக்கு.
சிவகங்கை மாவட்டம் செக்கான செக்கான முனியாண்டி தேவர் மாடுப்பா.
ஒரு கட்டில் அந்த மாட்டுக்கு. ஒரு கட்டில்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு கட்டில். மதுரை மாவட்டம்
இந்த Maadu பிடிச்சா கட்டில்.
ஒரு கட்டில் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. Maadu ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் ஒரு ஆள் மட்டும் விட்டுரு. சூப்பர் Maadu, Maadu வெற்றி பெற்றதுப்பா. அக்னி மலைனால அக்னி மலை தான்.
ஒரு கட்டில் அந்த மாட்டுக்கு. இந்த இப்ப போன மாட்டுக்கு ஒரு கட்டில் கொடுத்துருங்க.
அண்ணே யார் பண்ணது?
இப்ப இந்த மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள் கொடுக்கப்பா.
வர்ற மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள். அருமையான காரிக்கால
ஏய் Maadu மாடை பார்த்து ஒதுங்கி நில்லு. Maadu இந்த கட்டில் அந்த மாட்டுக்கு.
திலகரன் தேவர் Maadu அமரன்.
சிவகங்கை மாவட்டத்து மாட்டுக்கு ஒரு கட்டில்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மதுரை மாவட்டம் தம்பி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
இந்த மாட்டுக்கு ஒரு கட்டில் கொடுங்கப்பா. இப்ப போன மாட்டுக்கு ஒரு கட்டில்.
வீரர் ஜெயிச்சார்ப்பா. வீரர் வெற்றி.
ஒரு கட்டில் கொடுங்கப்பா அந்த மாட்டுக்கு.
அகமுடியார் அகமுடியாரின் அடையாளம் திண்டுக்கல். தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான வீரர். கூட்டா நல்லா அப்படி வீரர் சூப்பர், காலிங் சூப்பர்.
விலைக்கு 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 அவரை பாருப்பா.
ஐயப்பா வாண்டடா கொண்டு கொடுக்குறாரு இருப்ப.
எமர்ஜென்சி எமர்ஜென்சி வழியில எமர்ஜென்சியா போயிடாதீங்க.
கமுக்கட்டு. வீரர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் ஜெயிச்சார். வீரர் வெற்றி பெற்றார்.
இந்த மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள் கொடுத்துருங்கப்பா. இந்த மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள்.
ஐயா என்னங்க அது?
இப்ப போற மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள். இப்ப போன மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள் கொடுத்துருங்க.
போன Maadu மருது கார்த்திக் பிரதர்ஸ் பெருமஞ்சேரி ரமேஷ் Maadu வெற்றி பெற்றதுப்பா.
ஏற்கனவே அந்த வீரர் பூச்ச மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள் கொடுத்துருங்க. ஒரு கட்டில்.
அது என்னங்க அந்த இடத்துல பாயுது, என்ன பிரச்சனைன்னு தெரியலையே. ஏன் உள்ள இருந்து வெளில வர்றீங்க?
இந்த மாட்டுக்கு ஒரு கட்டில்
பெரிய மாத்தூர் கோவிந்தன் கோனார் மாடுப்பா. அண்ணே ஒரு நிமிஷம் தாசுதாசர் பேசணுமா, உட்காதீங்க. Maadu
ஒரு கட்டில் அந்த மாட்டுக்கு.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் ஜெயிச்சிட்டார். கார்த்திக் சர்பா சிவன்கோட்டை ஈஸ்வரி சுந்தர் மாடுப்பா.
ஒரு டைனிங் டேபிள். ஒரு dining table.
G M sports group
ஆஹா அருமை அருமை. ஒரு டைனிங் டேபிள் கொடுங்கப்பா அந்த மாட்டுக்கு. இருக்கு சுத்தமா சைக்கிள் கொடுப்போம், இல்லைன்னா சீலிங் ஃபேன் தான்.
மாத்தூர் நல்ல மணி கோயில் Maadu.
ரொம்ப தூரம் பிடிக்கணும், விட்டுறாத, நல்லா பிடி. விட்டுறாதீங்க பிரதர், நல்லா பிடிங்க. மாடு சூப்பர், வீரர் சூப்பர், விட்டுறாதீங்க. அருமையான காலை, அருமையான வீரர், விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. இன்னும் கொஞ்ச நேரம் மட்டும், இன்னும் கொஞ்ச நேரம் மட்டும். மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
ஒரு சீலிங் ஃபேன் கொடுங்கப்பா அந்த மாட்டுக்கு. அந்த வீரருக்கு சீலிங் ஃபேனு.
மானாமதுரை கால் பிரிவு ஆனந்த் மாடுப்பா. மானாமதுரை காவல் பிரிவு ஆனந்த் மாடு.
ஒரு வயர் கட்டில், ஒரு வயர் கட்டில்.
கால் பிரிவு ஆனந்த் மாடுப்பா. அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. கட்டிக்குளம் ராம். புடிச்சு போக கூடாது, உள்ள புடிச்சு போட்டுருவாங்க, சட்டம் கடுமையா இருக்கு. ஐயா ஏதாவது பேச்சு மூஞ்சில
இந்த மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள் கொடுத்துருப்பா.
ஆத்தாடியே. மாடு வெற்றி பெற்றது, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அதை பாருங்க, அந்த நாய, அந்த லேபர் டாக பாருங்க. ஐயா ஐயா ஆத்தாடி, ஒண்ணும் பண்ண முடியாது. மதுரை மாவட்டம் கோடாங்கிப்பட்டி வடக்கி கோட்டம் குணா மாடு மிஸ்டர் ஒயிட். வடக்கி கோட்டம் குணா மாடு, கோடாங்கி வடக்கி கோட்டம் குணா மாடு மிஸ்டர் ஒயிட்.
ஒரு கட்டில், ஒரு கட்டில்
கொஞ்சம் நல்லா பிடிக்கணும் தம்பி, எக்ஸ்ட்ரா பிடி. மாடு வெற்றி பெற்றதுப்பா. புடியில திருப்தி இல்ல, மாடு வெற்றி பெற்றது.
ஒரு கட்டில் பரிசு.
மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது. என்னங்க இவங்க வாண்டடா மூஞ்சில விழுவாங்க போல இருக்கு. திரு தருவார் ஒரு ஆளு மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாதம் சாமி எப்ப நம்பர்
இந்த பாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள், விளையாண்டா சைக்கிள். டைனிங் டேபிள் விளையாண்டா சைக்கிள்.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஒரு டைனிங் டேபிள் கொடுங்கப்பா. தம்பி கொம்ப பிடிக்காத. மாடு வெற்றி பெற்றது.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. இதுக்கு பரிசு போடக்கூடாது, ஒரே பவுடரா இருக்கு. என்னங்க இந்த போக்குல போகுது?
இப்ப டைனிங் ஒரு கட்டில், இந்த மாட்டுக்கு ஒரு கட்டில்,
லைட்ல வச்சிருக்கீங்க அப்படிதானங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
விழா கமிட்டி இன்னும் ஒரு மூணு மாட்டோட முடிச்சிருங்க.
இந்த மாடு ஒரு கட்டில் பரிசுப்பா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. காஞ்சி காஞ்சி ஒரு ஆள் ஒரு ஆள் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஒரு டைனிங் டேபிள்,
அச்சம்பத்து மூர்த்தி.
கட்டில் ஒண்ணு, ஒரு கட்டில்,
ஒரு கட்டில், ஒரு கட்டில். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
Table fan.
இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு. மாடு கொஞ்சம் வேகமா ஓட்டிடுவாங்க. கடைசி நேரம்.
கேட்ட
இந்த மாட்டுக்கு ஒரு கட்டில் கொடுத்துருங்கப்பா.
வெளியே அனுப்பு.
ஒரு கட்டில்.
பா, கமிட்டியில உள்ள ஆளு வெள்ளை பணியன் போட்டுக்கோ, எல்லாத்தையும் வெளியில அனுப்பு, எல்லாம் வெளியில அனுப்பு.
மாடு புடியால கமிட்டி தவிர மத்த எல்லாரும் வெளியே, எல்லாருமே வெளியே போயிரு.
மணி நாலு அஞ்சாயிருச்சு, எல்லாருமே வெளியில போங்க.
ஏய் ஏய் ஏய், மாட்டுக்கார வெளியே போறியா இல்லையா? ஒரு கட்டில் அந்த மாட்டுக்கு ஒரு கட்டில்.
சரவணா சரவணா அவுக்காதீங்க, சரவணா அவுக்காத, எல்லாருமே வெளியில.
சரி, பாரு, இந்த செட் எடுத்து கொடுங்க. கம்பெனி ஃபேனு
கொஞ்சம் வேகமா வேகமா வேகமா. ப்ளூ கலர் டிஷர்ட் நல்லா பிடிங்க. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஒரு கட்டில் கொடுத்துருப்பா.
மதுரை மாவட்டம் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். ரெண்டு பேர் ரொம்ப தூரம் போயிட்டீங்க. மாட்டுக்கு தான் பரிசு. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு கட்டில கொடுத்து விடுங்கப்பா.
ரெண்டு பேரும் போனா கண்டிப்பா மாட்டுக்கு பரிசு. தம்பிக்கு ஒரு ஆர்லிஸ் ஒண்ணு ரெடி பண்ணுங்க. சுண்டுக்கு ஆர்லிஸ் ஒண்ணு ரெடி பண்ணி கொடுத்தா நல்லா பிடிப்பேன். ஆகா, அம்புட்டு பேரும் அமைக்கிட்டேன். ஒருத்தன் தேடுறேன் கையை விட்டு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் பரிசு போ. ஏபி கே கிருஷ்ணமூர்த்தி என்ற சம்பத் மாடு குட்டி புள்ளி நினைவா வைக்கிற மாதிரி இருப்பான்.
ஒரு கட்டில் கொடுத்துருங்கப்பா அந்த மாட்டுக்கு.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
டேபிள்.
மதுரை கருத்த பாண்டி மாடு அருமையான மாடு, அருமையான வீரர்,
கண்டுபிடி பாவம்பா. ஏய் கண்டுபிடி
வீரர் வெற்றி பெற்றார்ப்பான்.
ஏப்பா, கண்டுபிடி கமிட்டி ஒப்படைச்சிருங்க.
சிவகங்கை மாவட்ட செயலர் பிஜேபி முத்துக்குமார் சிறுவந்த மாடு சொட்டத்தட்டி சந்திரன் சிறிய மாடுப்பா. சொட்டத்தட்டி சந்திரன் சிறிய மாடு. ஒரு கண்டுக்குட்டி, ஒரு கண்டுக்குட்டி. விழா கமிட்டி ஒப்படைங்க. விழா கமிட்டி ஒப்படைச்சாதான் அவன் சொல்லுவான்.
ஒரு டைனிங் டேபிள் விளையாண்டா சிறப்பு பரிசு சைக்கிள்.
ஒரு கண்டுக்குட்டி விழா கமிட்டிட்ட ஒப்படைக்கணும். சாரி தம்பி, ஒரே தாண்டில வெளியில போயிருச்சு. எடக்கட்டு ஒரே தாண்டில வெளியில போயிருச்சு, கோச்சுக்காத.
டைனிங் டேபிள் கொடுத்துருங்க.
நல்ல வீரர், வீரருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. சிவகங்கை மாவட்டம் கல்லர் வலசை தமிழ்நாடு கபாடி வீரர் குமார் நினைவாக மதுரை மாவட்டம் கரடிக்கல் சுரேந்தர் மாடுப்பா.
ஒரு கட்டில்,
கட்டிலு அவர் திமிழை பிடித்தார், அவர் அவர் மண்டையை பிடித்தார்.
ஒரு கட்டில்,
சுருட்டையை பிடிச்சிட்ட நீனு தொட்டு பாரு.
ஒரு கட்டில் அந்த மாட்டுக்கு.
நல்லதுடா.
இந்த மாட்டை புடிச்சா கட்டில்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஒரு கட்டில் கொடுத்துருங்க.
சூப்பர் சூப்பர், அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். கருப்பாயிரணி மெண்டல் கார் இல்லையா?
Ceiling fan.
அருமையான வீரர், அருமையான காலை. மாடுபிடி மதுரை மாவட்டம் சக்குடி முனி பாய்ஸ் மாடுப்பா.
ஒரு ஒரு டைனிங் டேபிள் அந்த மாட்டுக்கு.
கேஸ் அடுப்பு இல்ல.
ஒரு டைனிங் டேபிள் அந்த மாட்டுக்கு.
அந்த மாடு மானகிரி கணேஷ் அகில் மாடு பாண்டிப்பா.
ஒரு சீலிங் ஃபேனு, ஒரு சீலிங் ஃபேனு.
மாடு சூப்பர் மாடு, வீரர் சூப்பர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். மதுரை மாவட்டம் மேல சக்குடி. இப்ப டேபிள் வேணுதா பாரு, வாங்கிப்பா. அருமையான காலை, அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். ஏய் கேசர்
இந்த மாடு ஒரு கட்டில்பா.
புடிச்சு பாரு, தொட்டு பாரு.
இந்த மாடு ஒரு கட்டில்.
அருமையான காலை, அருமையான வீரர், மாடு வெற்றி பெற்றிருப்பான். சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. குட்டை குறுப்புசு கரகட்டான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாட்டுக்கார நீ வந்து பரிசு வாங்கிக்க. ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது.
ஒரு டைனிங் டேபிள்,
கராச்சா நினைவாக டீ கடை அருண் மாடுப்பா.
ஒரு சீலிங் ஃபேனு.
டீ கடை அருண் மாடு. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்ற ஒரு சீலிங் ஃபேனு. மணிகண்டன் கட்டில், கீழே பசலை மணிகண்டன் மாடு ஒரு கட்டில்.
ஏ கட்டையில ஓட்டி அவருங்கப்பா.